நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல தமிழகத்தில் மீண்டும் பல மாவட்டங்களில் கனமழை என்ற தகவல் வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தெற்கு அந்தமான் அதனையொட்டிய கடல் பகுதிகளில் உருவாகி இருக்கக்கூடிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக நெல்லை, ராமநாதபுரம், திருவாரூர் ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. இந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி அடுத்த 2 நாட்களில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி பின்னர் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனால் தமிழ்நாடு முழுவதும் நாளை மற்றும் நாளை மறுநாள் மிக கனமழை பெய்யும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. வடமேற்கு பகுதியில் நிலை கொண்டிருந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி இப்போது தெற்கே நகர்ந்து அங்கு நீடித்துக் கொண்டிருந்த இன்னொரு காற்று சுழற்சியுடன் இணைந்து மன்னார் வளைகுடா பகுதிக்கு அருகே தற்பொழுது நிலை கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக ராமேஸ்வரம், தங்கச்சிமடம் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை நீடித்து வருகிறது. மேலும் கன்னியாகுமரி, தனுஷ்கோடி ஆகிய பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அடுத்த 2 நாட்களில் இந்த மேலடுக்கு சுழற்சி புயலாக வலுப்பெறக்கூடும் என்று வானிலை ஆர்வலர்கள் கணித்துள்ளனர். தமிழ்நாட்டின் உட்பகுதிகளில் இதன் காரணமாக அதிக குளிர் நீடிக்கும் என்றும் மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள் இருக்கக்கூடிய கோவை, ஈரோடு ஆகிய பகுதிகளில் ஆங்காங்கே மழை பெய்யும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் பொழுது கடலூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழை பெய்யக்கூடும். இந்த நிலை வரக்கூடிய 27ஆம் தேதி வரை நீடிக்கும். புயல் உருவானால் டெல்டா மாவட்டங்களை நோக்கி வருவதற்கான அதிக வாய்ப்பு இருப்பதாகவும் கணிக்கப்பட்டுள்ளது. இது தஞ்சாவூர், அரியலூர் அல்லது கடலூர், புதுச்சேரி இடையே இந்த புயல் கரையை கடக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் நகர்வை பொறுத்து கரையை கடக்கும் இடம் முடிவாகும். மாமல்லபுரம் அருகே கரையை கடக்கவும் அதிக வாய்ப்பு இருக்கிறது. இதனால் சென்னைக்கு அதிக மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. 25ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை மிக முக்கியமான நாட்கள். அதாவது காற்றழுத்த தாழ்வு பகுதியின் நகர்வை இந்திய வானிலை ஆய்வு மையம் மிக உன்னிப்பாக கவனித்து வருகிறது. இதனையொட்டி அரசு சார்பிலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழகத்தில் அடுத்த 5 நாட்களுக்கு பல மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் அறிவிச்சிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.